நீங்க இடம்பெற்றிருக்கின்ற மாபெரும் தலைவர்கள், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியோடு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி அமைக்க முதல்வராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவருடைய வாழ்த்துதலோடும் இன்றைய தினம் இந்த பகுதியிலே மாநில வர்த்தகனுடைய அலுவலகத்தை நாங்கள் திறந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்தாற்போல் வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து தொகுதியிலும் நடைபெறுகின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அமோக வெற்றி பெற்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தருவார்கள் என்பதை இந்த நேரத்தை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா நம்முடைய பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஒரு நாலஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க ஐயாயிரம் ரூபாய் ஏற்றிருக்க மூவாயிரம் ரூபா அந்த பணம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாலெல்லாம் தெரியலையா? இப்பதான் தெரியுமா? இவங்க மூணு மாசம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கோடைக்காலம். ஏன்னா கோடைக்காலம் போன வருஷம்லாம் வரலையா, அதுக்கு முந்தின வருஷம்லாம் வரலையா? இன்னைக்கு புதுசா அவங்க இதை கொடுத்து பணத்தை கொடுத்து மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு திமுகவுடைய எண்ணங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு இவ்வளவு கொடுத்தாலும் அவங்க எவ்வளவு தீர்வை கூட்டியிருக்காங்க. எடப்பாடியாருடைய பொற்கால ஆட்சியில தீர்வை எவ்வளவு இருந்துச்சு, தண்ணி தீர்வை எவ்வளவு இருந்துச்சு, வீட்டு வரி, அது மட்டும் இல்ல நம்ம மின்சார கட்டணம் இன்னைக்கு எல்லாம் எவ்வளவு கூடியிருக்கு, ரெட்ட மடங்கா கூடியிருக்கு. இந்த பணம்லாம் எங்க? இன்னைக்கு மக்களுடைய வரிப்பணத்தை தேர்தலுக்காக தவறா பயன்படுத்துறாங்க. இதைத்தான் நம்ம சொல்லுவோம். எவ்வளவு கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் சரி, மக்களுடைய ஆதரவு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் இருக்கிறது என்பது நீங்கள்லாம் கண்கூட பார்த்திருப்பீர்கள். அண்ணன் அவர்கள் எழுச்சி பயணம் போகிற போது வந்த கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய எழுச்சி அவ்வளவு ஒரு ஆர்ப்பரிப்போடு இருந்தது. இன்றைக்கு கண்டிப்பாக மக்களுடைய எல்லாருடைய தமிழக மக்களுடைய ஆசையோடு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக ஆவார்கள். அதை மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் அழகா திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கன்னு இருக்காங்க மாசம் பெண்களுக்கு. இவர் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாரு. அது எப்ப கொடுத்தாரு? போன வருஷம் தான் கொடுத்தாரு. அதுக்கு நாலு வருஷம் முன்னால கொடுக்கல. கேட்டா அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கன்னு இருக்காங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்ம கட்டணமில்லா பேருந்து வந்து பெண்களுக்கு சொல்லியிருக்காங்க. அது அந்த பேருந்தே ஓடல திமுக ஆட்சியில. ஆனா புரட்சி தமிழருடைய ஆட்சியில ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ரெண்டு பேருக்குமே கட்டணமில்லா பேருந்து உண்டு என்று நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க தேர்தல் வாக்குறுதியில.
Rupees thirteen received on PhonePe.
அது மட்டும் இல்ல, Scooter வாங்குறதுக்கு பெண்களுக்கு, ஆண்கள் தான் ஸ்கூட்டர் ஓட்ட முடியுமா, பெண்களும் ஓட்டலாங்கிற அடிப்படையில பெண்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அவங்களுக்கு நிதி உதவி தராங்க. அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அது பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள், கிராமத்து மக்கள்லாம் அதை இது பயணிச்சிருக்காங்க. அதை நம்முடைய மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அவர்கள் நூற்றம்பது நாளாக உயர்த்தி கொடுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் வீடு. ஏற்கனவே அம்மா இருக்கும்போது அம்மா இல்லைன்னு அம்மா வீடு கொடுத்தாங்க. இன்றைக்கு புரட்சி தமிழர் அவர்களும் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுதும் அதை தொடர்ந்து செஞ்சாங்க. இன்றைக்கு புரட்சி தமிழர் அவர்கள் அனைவருக்கும் வீடு என்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டாலினுடைய ஆட்சியில கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா ரத்து பண்ணல, ரத்து பண்ணல. அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு முதியோர், விதவை பெண்கள், முதிர் கன்னிகைகள் அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. அதை ரெண்டாயிரம் ஆக்கிட்டு இருக்காங்க.
புரட்சி தமிழர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த மகளிர்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கு அவங்களுக்கும் வட்டி இல்லாத கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு இவ்வளவு பண்ணி அடுத்த சிலிண்டர் எவ்வளவு பிரச்சனை உண்டு. இப்போ நீங்கள் தாய்மார் வீட்டை பார்த்து யாரும் விறகு அடுப்பு கிடையாது, எல்லாமே சிலிண்டர் தான். சிலிண்டர் மூணு சிலிண்டர் கொடுக்கிட்டு இருக்காங்க ஆண்டுக்கு மூணு சிலிண்டர். ஆனால் எடப்பாடி அவருடைய அறிவிப்பில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இப்போ தான் இந்த வருஷம்தான் அவங்க மிக்சி இந்த விலையில்லா நம்ம லேப்டாப் கொடுத்தாங்க, மடிக்கணினி, சைக்கிள் கொடுத்தாங்க. கடந்த நாலு வருஷமா கொடுக்கல, அவங்க கொடுக்கல. ஆனா அம்மா ஆட்சியில ஃபுல்லா கொடுத்தாங்க, எடப்பாடியார் ஃபுல்லா கொடுத்தாங்க, நாலரை ஆண்டு ஆட்சியிலையும் கொடுத்தாங்க. இவங்க கொடுக்கவே இல்லை. மாடிய மடிக்கணினி கொடுக்கல, சைக்கிள் கொடுக்கல. ஆனா அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதல்வராக வந்து அம்மா கொடுத்த அனைத்து திட்டங்களையும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல நிறைவேற்றி கொடுத்தார்களோ அதே போல செய்வார்கள். அது போக இந்த பதினோரு வாக்குறுதிகளையும் கண்டிப்பாக செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுக பீரியட்ல ஒரு நம்ம இது போட்டாங்க, கடல் அரிப்பு தடுக்க காட்டி தூண்டில் வளைவு போட்டாங்க. நீங்க பார்த்தீங்க திரேஸ்புரத்தில் அந்த ருக்கு ஒதுக்கிற ரூபா எங்க போச்சுன்னே தெரியல. அந்த தூண்டில் வளைவு வந்து அந்த அலைகள் வந்து கரையை அழிக்கக்கூடாது, வீடை வந்து அழிக்கக்கூடாது. அடுத்தாப்புல வந்து அந்த படகு, மீன்பிடி படகுல அதில் வந்து தான் நிற்கும், அதில் வந்து நிற்கும். அதுக்காகத்தான் அதை ஏற்படுத்துறது ஒவ்வொரு ஊர்லேயும். ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பாதி தான் போட்டிருக்காங்க, பாதி பணத்தை அடிச்சிட்டாங்க. இது உண்மை நடந்தது. இன்னைக்கு பேசுவோம் போலாம். ஆனா அதை வந்து அதனால என்ன ஆகுதுன்னா கடல் அரிப்பு ஏற்படுது, வீடுகள் பாதிக்கப்படுது, போட்டு ஒண்ணு போட்டு இடிச்சு சேதம் ஆகுது. இது அங்கே திரேஸ்புரத்தில் மக்களுக்கு பெரிய கஷ்டம். இது மீனவ மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. செய்யல செய்யலன்னு சொல்லுவாங்க, அதை செய்ய மாட்டாங்க. இப்படித்தான் திரும்ப திமுக ஆட்சியை பொறுத்தவரையில சொன்னதை செய்வோம், செய்யறதை சொல்லுவோமாங்க. ஆனால் சொன்னதை செய்ய மாட்டாங்க, செய்யறதை சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதான் அவங்களுடைய இது. அவங்களுக்கு புரட்சித்தில் எம்ஜிஆர் அவர்கள் பாடினது போல மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்வார் பாரு. அதே போலதான் தான் மக்கள் வாழணும், தான் குடும்பம் வாழணும் அப்படித்தான் நினைப்பாரே தவிர வேற கருத்து வேறுபாடே கிடையாது. இதுதான் அவங்களுடைய எண்ணம். இன்னைக்கு அதைத்தான் மகனுக்கு பட்டம் கட்டணுங்கிறத தான் அவரு இதை வேகமாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே தெரியும் மக்களுக்கு. மக்கள் அறியாதவர்கள் அல்ல, தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. ஆனால் கண்டிப்பா புரட்சி தமிழர் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் ரெண்டு மாசத்துல மீண்டும் முதலமைச்சராக வருவார், பொறுப்பேற்பார், நல்லாட்சி தருவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவரு அவரே மறந்து இருக்காரு.
இங்க ஐயா இந்த இருக்குல்ல வரிசையா இந்த இருக்கு, இது இதுதானே எடுத்துக்காட்டு.
அவரே ஒரு இல்ல, இது எடுத்துக்காட்டு ஒரு பக்கம். அதனால கேளுங்க, அவரை பொறுத்த அவரே மறந்துடுவாரு. அவர் சொல்லுவார் ஒரு இல்ல, நான் ஒரு இடம் சொன்னேன்னா அடுத்த இடம் ஏன் சொல்லி நான் கேட்க மாட்டேன் பாரு. அப்புறம் அப்படி ஆளுதான் அவரு கேட்டல. அதனால அவரு இப்ப ஒரு ஒரு மேடையில ஒன்று பேசுவாரு, ஒரு மேடையில ஒன்று பேசுவாரு. தம்பி இளம் தம்பி கேட்டலா.
ஏ, அவர் அவர் ஒய்ஃபோட அவர் அவர் ஒய்ஃபோட இல்லையா, அதை போய் கேளுங்க.
அதனால தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் சரி, புரட்சி அம்மா இருக்கும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கும் சரி, கூட்டம் எவ்வளவு கூடினாலும் ஏதாவது ஒரு இறப்பு உண்டா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் கிடையாது. ஆனா இவங்களால ஒன்றும் செய்ய முடியல, தெரியல. ஆமா, ஒரு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு வார்டு போட்டு இருக்காரு, எப்படி இருப்பா கேட்டா ஒண்ணும் தெரியல அவங்களுக்கு. அவனுக்கு என்ன பவர்னு அவனுக்கே தெரியல. அவன் கட்சிக்காரனுக்கு அவனுக்கு என்ன பவர்னு அவனுக்கே தெரியல. இதான் இன்னைக்குள்ள நிலைமை கேட்டா. ஏன் இதே நம்ம தம்பி விஜய் வந்து பேட்டி கொடுக்கட்டுமா, வந்து டிவியில வந்து பேசட்டுமே, பேசுவாரா? பேச மாட்டாரு. இந்த சினிமாவை பாதி பாதியா சொல்லி சொல்லி கொடுத்து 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 பக்கத்துல சொல்லி கொடுப்பாங்க, அதை வச்சு தான் பேசுவாங்க. ஏற்க அப்புறம் அதே மாதிரி நினைச்சு தான் வந்திருக்காரு கேட்டலா. அதனால எந்த இது வந்தாலும் எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியுமா சொல்லுங்க? வான்கோழி மயிலாக முடியுமா? அதனால கண்டிப்பா புரட்சி தமிழர்களுடைய ஆட்சி கண்டிப்பா உறுதியாக தமிழகத்திலே வரும். அண்ணன் முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பெடுப்பார். சாதாரண விவசாயி இவர் என்ன செஞ்சாரு? இவர் என்ன பண்ணாரு? ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவர். இன்னைக்கு குடிமராமத்து திட்டம் எத்தனை வருஷமா நடக்கல. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் இந்த குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு எல்லா இடங்களையும் இன்னைக்கு குளங்கள் நிரம்பி வழியுதுதான். அதுக்கு அண்ணனுடைய தயவு தான், அண்ணனுடைய அவருடைய திட்டம் தான். நன்றி. நல்லா கேட்டுக்கோங்க. யானை சத்தம் கேட்டுச்சா மணி சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் வெளியே போய் பார்ப்பாங்க. அதே மாதிரி விமானம் ஆகாய விமானம் போனாலும் நேரம் எல்லாரும் பார்ப்பாங்க. அதே போலதான் இவர் நடிகர் வெளியே வரமாட்டாரு, இவர் வெளியே வரமாட்டாரு. இன்னைக்கு வந்திருக்காரு. அதனால சினிமாவில் ஒரு பார்த்தோமே கீழே எப்படி பாரு, ஆனா சினிமாவில் ஒரு காலை கொண்டு பத்து வந்து அடிக்காரு. அதனால இவர் எப்படி கிடப்பாரு, அவர் காலை எவ்வளவு பெருசு இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் வராங்க. கேட்டா அப்படி ஒண்ணு நடிகர் தோற்ற ஒரு பார்க்க வராங்க. உங்களுக்கு தெரியாது இல்ல கேட்டா.
இன்னைக்கு பேப்பர்ல இருந்தா பனையூர் பண்ணையாருன்னு போட்டிருக்காங்களா?
அதனால
ரெண்டாம் பார்த்தேன் என்ன?
ஐம்பது பேர் செத்துருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
நாற்பத்தெட்டு பேர் நாற்பத்தி ஒன்று பேர் இறந்தாங்க.
நாற்பத்தொன்னு.
நல்ல ஒரு தலைவன் தான், நல்ல ஒரு தலைவன் தான். போலீஸ் அவங்களுடைய பாதுகாப்போட, நல்ல கட்சிக்கார பாதுகாப்போட, இன்னும் இறங்கப்பட்டால் ரொம்ப சொல்லி சொல்லில அவங்கள கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வேண்டாமா?
போக மாட்டாமா? நல்லா கேட்டுக்கோங்க. சிவகாசியில வெடி விபத்து எப்போ நடக்கும்? ஆனா எங்க ஆட்சியில கம்மி தான். ஒரு தடவை எங்கேயாச்சும் ஒரு இதுல இப்படி பிரச்சனை ஆச்சு அம்மா இருக்கும்போது. அப்ப நான் அமைச்சரா இருந்தேன். உடனே அம்மா வந்து போய் பார்த்து ஆஸ்பத்திரியிலே பார்த்து நான் நான் அண்ணன் நம்ம முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அடுத்தாப்புல அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அமைச்சர், எல்லாம் உதயகுமார் அமைச்சர், எல்லாரும் போயிட்டோம். அவ்வளவு ஏன் சொல்ல வரேன்னா அந்த இதை இல்லையே, இவன் பார்த்துக்கணும்ல. கொஞ்சம் கொஞ்சம் ஆபத்து ஒரு பேர் இருந்திருக்காங்க, போய் பார்த்தாரா? இதுல இவனுக்கு ஈவ இருக்குல்ல, இவன்ட்ட எப்படி நெஞ்சில ஒரு இறக்கம் இருக்கும் மக்கள் மேல சொல்லுங்க, எதிர்பார்க்க முடியுமா?
ரொம்ப அறுபது குறைக்கலாம்.
இதோட துஷ்டி கேட்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு தான் போவாங்கன்னு இருக்கு. எந்த காலத்துல கொண்டுங்க தமிழக சட்டத்துல துஷ்டி கேட்கறதுக்கு அவனை வீட்டுக்கு கூட்டு வச்சு துஷ்டி கேட்கறாங்க. என்ன இது? எங்கேயா கொண்டு வந்து கொடுத்துரு சொல்லுங்க. ஒரு துஷ்டி வீட்டுக்கு ஒரு நம்ம கேத வீட்டுக்கு போறோம்னா நம்ம போய் தான் அவங்களுடைய துன்பத்துல பங்கெடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரணும். ஆனா இவரு அவங்கள வீட்டுக்கு கூட விட்டு நான் கேட்பேங்க கேட்க இப்படி புதுமையான ஆள் அவரு, அதை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது. அவரும் நமக்கு ஒரு போட்டியே கிடையாது. என்ன கூட்டம் கூடும். இப்போ வேற ஒண்ணும் இல்லை, ஒரு நடிகை சினிமா நடிகை இந்த ஊருக்கு வந்தாலே, ஒரு கடையை திறக்க வந்தாலே எவ்வளவு கூட்டம் கூடி நிற்கி. அது மாதிரி இவரு கூட்டம் கூடும்.
நீ இந்த ஆபீஸ் திறக்க ஒரு நடிகை கூப்பிட்டு
நாங்க
அதனால
அதனால அது அவரை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆமா, அவருக்கு ஒரு போட்டியே கிடையாது. திமுகவை பொறுத்தவரை மக்களால் ஒதுக்கப்பட்ட இயக்கம் இப்போ அவர் திமுக வந்து இனி ஆட்சிக்கு வரவே முடியாது. சரிங்களா? அதனால ஆட்சிக்கு வரவே முடியாது. சொல்லுங்க, என்னெல்லாம் சொன்னாங்க. சின்ன உதாரணம், கல்வி கடனை அவங்க செய்யலையே, அடுத்தாட பாருங்க நகை கடன் தள்ளுபடினாங்க. அப்புறம் அங்க போய் பயங்கரமான ஆட்கள். அதனாலதான் சர்க்காரிய கமிஷன்ல அந்த ஜட்ஜி சொன்னாரு, இது விஞ்ஞான திருடர்கள், கோழி முட்டை விடுற பின்னாலே கோழி உள்ள முட்டையே எடுத்துருவாங்க. அந்த என்ன உள்ள உள்ளவங்க. ஆமா, இன்னைக்கு அவனுடைய ஊழலுக்காகவும் அவங்களுடைய அக்கிரமங்களுக்காண்டியும் மக்களுடைய விரோத போக்குக்காக தான் புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சார். இந்த இயக்கம் வந்து ஊழலுக்கு எதிராக, மக்கள் விரோத சக்திக்கு எதிராகத்தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த எடப்பாடியாருடைய தலைமையில சிறப்பான ஆட்சி மீண்டும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைச்சாங்களோ அதே போல இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார்கள். இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிகளும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அமோக வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.